அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுதினம் மிதமான மழையே தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை ஓய்ந்தாலும் தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் அதிக கனமழை குறிப்பிட்ட மாவட்டத்தில் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குமரிக்கடல் பகுதியில் இருந்து வடக்கு கேரளா கடலோர பகுதி வரை கிழக்கு வானிலை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழக, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழையும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வட குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.